அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் மாசி மகம் 2024, ஆம் இன்றுதான் நல்லது நடக்க நம் வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய பொருட்கள் என்ன இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். பிப்ரவரி 24 சனிக்கிழமையான இன்றைய தினம் மாசி மகம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளையாவது கொஞ்சமாவது 10 ரூபாய் கொடுத்து வாங்கி வீட்டுல வைங்க. அப்படி வைக்கிறது மூலமா குடும்பத்துல நடக்கவே நடக்காத காரியங்கள் கூட கூடிய சீக்கிரமா நடக்கும், குபேர யோகம் ஏற்படும். பிப்ரவரி 24 சனிக்கிழமை இன்றைய நாள் முழுக்க முழுக்க மகம் நட்சத்திரமும் பௌர்ணமி தினமும் சேர்ந்து வர்றதுனால அதை நம்ம மாசி மகமா எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டும் சேர்ந்து வர இந்த அற்புத நாள்ல நாம சில பொருட்களை வாங்கி வீட்டுல வைக்கணும். என்னதான் வீட்டுல நாம பொருட்கள் வாங்கி வச்சிருந்தாலும் விசேஷ நாட்கள்ல வாங்கி வைக்கிறதுனால கூடுதல் பலன்களையும் சிறப்பையும் அது ஏற்படுத்தும். அந்த வகையில நாம இப்போ சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாமே மாசி மகத்துக்கும் அந்த நாள் எந்த தினத்துல வர்றதை பொறுத்து தான் இருக்க போகுது. அதுல முதல் பொருள் என்ன அப்படின்னா நெல் அல்லது பச்சரிசி. முடிஞ்சா பச்சரிசியே வாங்குங்க, அதே பெஸ்ட் தான். இன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள். அதனால சந்திர பகவானுக்கு உகந்த தானியம் நெல். நெல்லுக்கு பதிலா பச்சரிசி. 10 ரூபாய் கொடுத்தாவது பச்சரிசி வீட்டுல வாங்கி வைங்க. அடுத்தது அதே சந்திர பகவானுக்குரிய ஒரு மலர், வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அரளிப்பூ. இது கண்டிப்பா பூ மார்க்கெட்ல கிடைக்காம இருக்காது. 2 மூலம் பூ கிடைச்சா வாங்கிட்டு வந்து வீட்டுல வைங்க. அடுத்து ஒரு முக்கியமான பொருள் மகம் நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம். கேது பகவானுக்குரிய நட்சத்திரம், பகவானுக்குரிய தானியம் கொள்ளு. அதனால ஒரு 10 ரூபாய் கொடுத்தாவது கொள்ளு வாங்கிட்டு வந்து வீட்டுல வைங்க. நீங்க கொள்ளு சுண்டல் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு படைக்கணும். படைக்கிறது மட்டும் இல்லாம அந்த கொள்ளை வாங்கிட்டு வந்து கொஞ்சம் வீட்டுல ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கோங்க. அடுத்ததா இந்த கேது பகவானுக்கு உகந்த ஒரு மலர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அல்லிப்பூ. அதுவும் செவ்வள்ளிப்பூ. பாக்குறதுக்கு தாமரை பூ மாதிரியே குளத்துல இருக்கிற பூ தான் அல்லிப்பூங்க. அதுவும் செவ்வள்ளிப்பூ வாங்கி வைக்கிறது இன்னும் சிறப்பு. அடுத்து ஒரு முக்கியமான பொருள் தூய்மையான வாசமான சந்தனம். மாசி மகம் அப்படிங்கிறது எல்லா விதமான கடவுள்களுக்கும் ஒரு விசேஷமான நாள் தான். அதுல முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு வாசனை நிறைந்த பொருட்கள் ரொம்ப பிடிக்கும். அந்த வாசனை நிறைந்த பொருட்கள்ல ரொம்பவே முக்கியமானது இந்த சந்தனம். பியூரா ஒரிஜினலா பார்த்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10 ரூபாய்க்கு சந்தன வில்லையை கூட வாங்கி வச்சாலே போதும். அதுக்கப்புறம் எப்பவும் போல வாசனை மலர்கள், மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு, இப்படி உங்களால முடிஞ்ச பொருட்களை வாங்கி வீட்டுல வைங்க. இதுல எல்லா பொருட்களையும் வாங்கி வைக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. குறைஞ்சது ஒரு பொருளையாவது வாங்கி உங்க வீட்டுல வைங்க. கண்டிப்பா உங்க குடும்பத்துல ராஜயோகம் தான். இந்த பொருட்கள் மூலமா உங்க வீட்டுல செல்வம் சேரதான் போகுது, நடக்காத காரியம் நடக்கதான் போகுது அப்படிங்கறத நீங்க நம்பிக்கையோட பண்ணுங்க. கண்டிப்பா உங்க நம்பிக்கை ஜெயிக்கும்னு சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது நினைச்சீங்கன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் மற்றும் சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம்ம சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.